நேற்றுக்கு நம்ம திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். என்ன அறிவிப்புனாக்கா, விடுபட்ட மகளிர்கள் நீங்கள் விண்ணப்பித்தால் அடுத்த மாதமே உங்களுக்கு 1000 ரூபாய் வந்துவிடும். அந்த 1000 ரூபாயை பெறுவதற்கு அனைவரும் தகுதியானவர்கள் சொல்லியிருக்காரு. நாம் என்ன கேட்குறோம்னா, நீங்கள் கடந்த 50 மாதமாக இந்த 1000 ரூபாயை உதவித்தொகையை கொடுக்குறீங்க. யாருக்கு கொடுக்குறீங்க? மொத்தம் தமிழகத்தில் 2 கோடி ரேஷன் கார்டு இருக்குது. அதில் 1.25 கோடி ரேஷன் கார்டுகள் தகுதி படைத்தவைகள் என்று நீங்களே பிரித்து அவங்களுக்கு 50 மாதமாக கொடுக்குறீங்க. மீதி 75 லட்சம் ரேஷன் கார்டுக்கு நீங்கள் கொடுக்கல. கேட்டால் அவங்க தகுதி கிடையாதுன்னு சொல்லி 3 முக்கிய காரணங்களை அவங்களை ரிஜெக்ட் பண்ணீங்க. என்ன 3 முக்கிய காரணம்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க 500 யூனிட்டுக்கு மேலே மின்சாரம் பயன்படுத்துகிறார்கள் ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், அவர்கள் குடும்பத்தில் யாராவது ஒருவர் கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறாரு. மூன்றாவது காரணம், அவங்க வறுமை கோட்டுக்கு கீழே இல்லை, வறுமை கோட்டுக்கு மேலே இருக்கிறாங்கன்னு தான் அந்த 75 லட்சம் பேரை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணீங்க. இப்போ எப்படி இவங்க எல்லாருமே தகுதி படைத்தவர்களாக மாறிவிட்டார்களா அப்படிங்கிற கேள்வி வருமா வராதா? ஒருவேளை இவங்க 500 யூனிட்டுக்கு கம்மியாக பயன்படுத்துகிறாங்களா, இல்லை வறுமை கோட்டுக்கு மேலே இருந்தவங்க கீழே வந்துட்டாங்களா, இல்லது அந்த 75 லட்சம் குடும்பத்தில் இருக்க யாரோ ஒருத்தர் கவர்மெண்ட் ஜாபை ரிசைன் பண்ணிட்டாரா அந்த 1000 ரூபாய்க்காக அப்படிங்கிற ஒரு கேள்வி வருமா வராதா? 4 வருடமாக தகுதி இல்லாத மகளிர்கள் இப்போ மட்டும் எப்படி தகுதி படைத்தவங்களா மாறுறாங்க? அப்படி தகுதி படைத்தவங்களா மாறிட்டாங்க, அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும்னு உண்மையிலேயே உங்களுக்கு மனசு இருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? இந்த 50 மாதமாக அந்த 1.25 கோடி ரேஷன் கார்டுக்கு எப்படி உதவித்தொகை கொடுத்தீங்களோ அதே போல இந்த 75 லட்சம் ரேஷன் கார்டுகளுக்கும் அந்த 50 மாத நிலுவைத் தொகையை சேர்த்து கொடுத்தீங்கன்னு சொன்னாக்கா உண்மையிலேயே மக்கள் மீது அக்கறை உள்ள முதல்வர் என்று மக்கள் நினைப்பார்கள். ஆனால் இன்னும் 6 மாதத்தில் தேர்தல் வரப்போகுது. இந்த 6 மாசத்துல தேர்தல் வரதுனால ஏற்கனவே இந்த 75 லட்சம் பேர் நீங்கள் 1000 ரூபாய் கொடுக்கல அதிருப்தியில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ இவங்களுக்கு கொடுத்தாதான் அந்த ஓட்டை வாங்க முடியுங்கிற ஓட்டு அரசியலுக்காக இந்த நாடகத்தை முதல்வர் நடத்துகிறார் என்று மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால இந்த 1000 ரூபாய் கொடுத்தா நீங்கள் ஓட்டு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. வேணா ஒன்று செய்யலாம், இந்த 50 மாத நிலுவைத் தொகையை அந்த 75 லட்சம் பேருக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னாக்கா ஏதோ வாய்ப்பு இருப்பதாக மக்கள் கருதுவார்கள். இல்லை என்று சொன்னால் கண்டிப்பாக டெபாசிட் இழப்பது நிச்சயம்.